மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் 2006 தேர்தல் போது ஒரு இம்பாக்டை கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
2006இல் விஜயகாந்தை போல 2026 தேர்தலில் விஜய் நிச்சயம் தாக்கத்தை ஏற்படுத்துவார். TTV தினகரனின் அதிரடி பேச்சு. தலைவர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை தொடங்கி சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். கட்சியின் 2 மாநில மாநாடும் நாட்டையே திரும்பி பார்க்கும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருந்தார். மக்களும் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் 2006இல் விஜயகாந்தை போல 2026 தேர்தலில் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என TTV Dinakaran அவர்கள் கூறியுள்ளார். அவர் பேசுகையில், திரு விஜய் அவர்களை பற்றி ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஊடகங்கள் வழியாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர் இந்த ஒரே தேர்தலில் மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் எப்படி 2006 தேர்தலில் ஒரு தாக்கத்தை கொடுத்தாரோ அதே போல விஜயும் நிச்சயம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். அது எல்லா கட்சிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் சொல்வது யதார்த்தமான உண்மை. அதற்காக நான் அவருடன் கூட்டணி வைத்துக் கொள்வேன் என்று அர்த்தமல்ல. பல இடங்களில் சர்வே எடுப்பதை வைத்து பார்க்கும்போது 2006 தேர்தலை போல 2026 தேர்தல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என நான் உறுதியாக நம்புகிறேன் என பேசியுள்ளார் TTV Dinakaran.